நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
தமிழையும் திறமையான தமிழர்களையும் அங்கீகரிக்க மத்திய மோடி அரசு எப்பொழுதுமே தவறியதில்லை. துணை ஜனாதிபதி வேட்பாளராக திருப்பூரை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனை அறிவித்திருக்கிறது மத்தியில் ஆளும் என்டிஏ கூட்டணி. இதற்கு முன் தமிழகத்தின் பெருமையான doctor A P J Abdul Kalam அவர்களை இந்தியாவின் குடியரசுத் தலைவராக்கிய பாஜக அரசு இப்பொழுது இன்னொரு தமிழரை துணை ஜனாதிபதியாக முன்மொழிந்துள்ளது. தமிழக பாஜகவின் தவிர்க்க முடியாத முகமான சந்திரபுரம் பொன்னுசாமி ராதாகிருஷ்ணன் திருப்பூரில் பிறந்தவர். வணிக நிர்வாகத்தில் பட்டப்படிப்பு முடித்தவர். தனது பதினாறாவது வயதில் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு தமிழக பாஜக செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு கோவை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபொழுது ஜவுளித்துறைக்கான நிலைக்குழுவின் தலைவராக பணியாற்றினார். பொதுத்துறை நிறுவனங்களுக்கான நாடாளுமன்ற குழு மற்றும் நிதி ஆலோசனை குழுவிலும் உறுப்பினராக இருந்தார். பங்கு சந்தை ஊழலை விசாரித்த நாடாளுமன்ற சிறப்பு குழுவின் உறுப்பினராகவும் இருந்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற குழுவில் ஒருவராக ஐநா பொதுச்சபையில் உரையாற்றினார். இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாஜக திமுக கூட்டணி முறிந்த பொழுது மீண்டும் தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி அமைய முக்கிய பங்காற்றியவர். கோவையின் முகமாக இருந்தாலும் பாஜகவை தமிழகம் முழுவதும் கொண்டு செல்ல உழைத்தவர். இவர் தலைவராக இருந்தபொழுது நதிநீர் இணைப்பு, தீவிரவாத எதிர்ப்பு போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தொன்னூற்றி மூன்று நாட்கள் பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் ரத யாத்திரையை மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் கயிறு வாரியத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அவரது தலைமையின் கீழ் தென்னை நார் ஏற்றுமதி அதுவரை இல்லாத அளவிற்கு இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு கோடி ரூபாயை எட்டியது. இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை கேரளாவிற்கான பாஜகவின் அகில இந்திய பொறுப்பாளராக இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். நான்கு மாதத்திலேயே ஜார்க்கண்டின் இருபத்தி நான்கு மாவட்டங்களுக்கும் பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்தார். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தெலுங்கானா ஆளுநராகவும், மார்ச் முதல் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை புதுச்சேரியின் லெப்டினன்ட் ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்புகளை வகித்தார். அதன் பின் தற்பொழுது மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக பணியாற்றி வருகிறார். சிபிஆர் என்று தொண்டர்களால் அன்போடு அழைக்கப்படும் ராதாகிருஷ்ணன் எளிமையானவர், எல்லோருடனும் இனிமையாக பழகக்கூடியவர்.
பெரும் பதவிகளுக்கு போய்விட்டால் அவர்களிடம் நெருங்க முடியாது என்கின்ற சூத்திரத்தை உடைத்து எறிந்தவர். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபொழுது அவருடைய லெட்டர் பேட் கட்சியினுடைய அலுவலக மேஜை மீது இருக்கும். மக்களின் பிரச்சனைகளை எழுதி வைத்துவிட்டால் உடனடியாக அதற்கான பரிந்துரைகளை லெட்டரில் எழுதி அவரிடம் போய் கையெழுத்து பெற்றுக் கொள்ளலாம். அந்த அளவிற்கு மக்கள் மீது பாசமாகவும் தொண்டர்கள் மீது அன்பாகவும் இருப்பவர் சிபிஆர். என்டிஏ கூட்டணிக்கு மக்களவை, மாநிலங்களவை இரண்டிலும் பெரும்பான்மை இருக்கின்றது. எனவே சி பி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. மத்திய பாஜக அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்று தொடர்ந்து குற்றம் சுமத்தி வரும் திமுக அரசு இப்பொழுது என்ன செய்யும்? ஒரு தமிழரை துணை ஜனாதிபதியாக்க அவரை ஆதரித்து வாக்களிக்குமா, அல்லது அப்துல் கலாமை எதிர்த்தது போல் இவரையும் எதிர்க்குமா?